குருவருளே திருவருளே இவையன்றி வேரேது பெரும் அருளே அரும் பெரும் அருளே குருவருளே திருவருளே. நவ கோள்களில் முழு சுபரே பொன்னானே இவர் பார்வைக்கு உண்டே கோடி நன்மைகள் தானே. ஆலங்குடியில் அருளிடும் ஐயா கேட்கும் வரங்களை தருவாரே மெய்யா. தெளிந்த ஞானமும் உயர்தர கல்வியும் தந்திடும் காரகம் உடையோனே. தத்துவம் பேசிடும் ஞானம் வேண்டுமா தந்திடும் வல்லோன் குரு தானே. அதிர்ஷ்டத்தை வழங்குவதில் முதலானவன் அதை நேர்வழியில் தருவோனே குரு தானே. மத ஞானத்தை அருள்வோனே மத குருவாக்க வல்லோனே குரு பகவானே. தலைவணங்க பதவியை தர வல்லோனே நீதி நெறியில் நடந்திட வைப்போனே. நேர்மை வழியில் அருள்வோனே அவனே பிராமண குரு என்னும் குரு பகவானே. திருமண வாழ்வில் பெரும் செல்வமே திருமண வாழ்வில் பெரும் செல்வமே அது குழந்தை பாக்கியம் ஆகிடுமே அது குருவருளாலே ஆகிடுமே. காதலில் வெற்றியை தருவாரே நல்ல இல்லற வாழ்வை அருள்வாரே. அஷ்ட சித்தியின் காரண கர்த்தா எல்லாம் வழங்கும் குரு பகவானே. குரு பகவானே குரு பகவானே.